திருக்குறள் கருப்பொருள் அடிப்படையிலான சிறுகதை. அரசன் நியாயம். திருக்குறள்: இல்லாரை எல்லாம் தலையென்று எய்தும் நல்லார் அரசியல் நெறி. திருக்குறள் அதிகாரம் அரசியல், குறள் எண் 548. பொருள்: நல்ல அரசன் தன் ஆட்சி செய்யும் முறையால் இல்லற வாழ்க்கையை வாழும் மக்களையெல்லாம் உயர்த்துவான். கதை: அரசன் நியாயம். முன்னொரு காலத்தில் அருணபுரம் எனும் சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் வசித்த மக்கள் சிரமம் மிகுந்த வாழ்க்கையை அனுபவித்து வந்தனர். அவர்கள் நிலத்தை உழைத்து வாழ்ந்தாலும் மன்னர் வசூலிக்கும் வரி விதியால் அவர்கள் கடனில் மூழ்கியிருந்தனர். அந்தச் சமயம் புதிதாக அங்கம் மன்னராக சிங்கவேள் என்று ஒரு இளம் அரசன் வந்தார். இவர் கல்வியுள்ளவாறும் நல்லவனாகவும் இருந்தார். பட்டத்தில் அமர்ந்ததும் அவர் முதலில் கிராமங்களை நேரில் சென்று மக்களின் நிலையை அறிந்தார். அருணபுரத்துக்கு வந்தபோது ஒரு வயோதிக நான்கதர் கதறி அழுததை பார்த்தார். அவரிடம் காரணம் கேட்டபோது அவர் கூறினார், எங்கள் நிலம் உழைத்தும் பயனில்லை. உழைப்பு சிந்தியும் வாழ முடியாத நிலை. மன்னர் அதை கேட்டதும் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். வரி விதியை குறைத்து நிலத்திற்கேற்ற உதவித்தொகைகள் வழங்கி சாகுபடி செய்பவர்களுக்கு வட்டியில்லா கடன்கள் வழங்கினான். காலப்போக்கில் அருணபுரம் மலர்ந்தது. மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அரசனை எல்லோரும் நியாய அரசன் என புகழ்ந்தனர்.